முன்னூறு பேர் நூறு தொண்டரணியினர் நூறு இளைஞரணியினர் நூறு மாணவரணியினர் இருபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களாக நான் வருகிற பதினாறாம் தேதியிலிருந்து நெல்லையிலிருந்து புறப்பட்டு எட்டு மண்டலங்களிலும் நானே தேர்வு செய்கிறேன் இன்டர்வியூ செய்கிறேன் அவர்களை தேர்ந்தெடுத்து போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இரண்டு இரண்டு பேராகத்தான் செல்ல வேண்டும் என்று அந்த போக்குவரத்தை போலீஸ்காரர்கள் செய்கிற வேலையை நாங்களே செய்து ஒழுங்குபடுத்தியும் குடிதண்ணீர் வசதி மருத்துவ வசதி எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து ஜனவரி பனிரெண்டாம் தேதி மதுரை மாநகரில் நிறைவு செய்வதற்கான திட்டத்தை ஏற்கனவே எங்கள் நிர்வாக குழுவிலே நான் அறிவித்துவிட்டேன் ஜனவரி இரண்டாம் தேதி என்று திருச்சி மாநகரில் தொடங்கும் சமத்துவ நடைப்பயணத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் அந்த தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் கோதரமைதீன் அவர்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களையும் வாழ்த்துறை வழங்கி தொடங்கி வைக்க செய்யவும் மணப்பாறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து எங்களுடைய நடைப்பயணத்தை வாழ்த்துரைக்க செய்யவும் போல மனிதநேய மக்கள் கட்சியை தலைவர் ஜவஹர்ல்லா நம்முடைய ரமீமுன் அன்சாரி கொங்கு நாடு ஈஸ்வரன் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் உள்ளிட்ட தலைவர்கள் ஆங்காங்கு திண்டுக்கல்லிலும் மணப்பாறையில் நடைபெறுகிற பெரிய கூட்டங்களிலே பங்கேற்கவும் மதுரை நிறைவு விழாவில் தமிழ்நாடு மதிக்கின்ற ஒரு மூன்று தலைவர்களை அழைக்க நான் முடிவு செய்திருக்கிறேன் இந்து சமயத்திலிருந்து ஒரு மூத்த எல்லாராலும் மதிக்கப்படத்தக்க கான்ட்ரவர்சி இல்லாத ஒருவரையும் இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து கான்ட்ரவர்சி இல்லாத ஒரு உலபாவையும் கிறிஸ்துவ சமயத்திலிருந்து அது சமயம் மதிக்கின்ற ஒரு ஆயரையும் வாழ்த்துறைக்க செய்வதென்று முடிவு செய்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் ஒப்புதல் கேட்டேன் அவர்கள் மனமகிழ்ச்சியோடு இரண்டாம் தேதி ஜனவரி காலை ஒன்பது மணிக்கு மதுரை திருச்சி உழவர் சந்தையில் தொடங்கி வைப்பதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள் இது வழிநடிகளிலும் நான் கடந்த காலங்களில் வெயிலிலும் மழையிலும் வந்தபோதும் காடு களரிகளில் தோட்டங்களில் வேலை பார்க்கும் ஏழை பெண்கள் நெடுஞ்சாலைக்கு வந்து மணிக்கணக்கில் காத்திருந்து அவர்கள் டாஸ்வா கடைகளை ஒழிக்க வேண்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை கல்லூரி பள்ளிகளுக்கு செல்லுகிற எங்கள் புதல்வியர்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஆகவே இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டுகோள் கொடுத்தவர்கள் உண்டு ஆகவே அண்மையிலே நடைபெற்ற கோயம்புத்தூர் கொடூரச் சம்பவம் போல நடக்க விடாமல் தடுப்பதற்கு மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் என்னுடைய நோக்கம் அது ஒவ்வொரு பயணத்திலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் என்றெல்லாம் நடந்திருக்கிறேன் இது மொத்தம் சர்வீஸ் ரோட்லேயே போகக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் சென்று நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவு நாங்கள் நடக்கிறோம் அந்த பயணத்திற்கு பத்திரிகையாளர்களிடமும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களிடமும் உங்களுடைய ஆதரவு நான் நடக்கிறது பெருசு இல்லை ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களை போன்றவர்களுடைய ஆதரவு இருந்தால்தான் முடியும் கடந்த காலங்களில் அப்படி தொலைக்காட்சியினரும் செய்தியாளர்களும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்கள் அதை ஜனவரி ஒன்றாம் தேதி உங்களையெல்லாம் தாயகத்திலே ஆண்டின் முதல் நாளில் சந்திப்பதைப் போல அன்றும் நான் இதனை வேண்டுகோளாக வைப்பேன் இன்றும் நான் இதனை வேண்டுகோளாகவே வைக்கிறேன் கோரிக்கையெல்லாம் ஒருத்தர் முன்வைக்கல போற வழியெல்லாம் வரவேற்றாங்க வாழ்த்து சொன்னாங்க எங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த மது போதை பொருள் இதிலிருந்து மீட்டு கொடுக்கணும் உங்களுடைய முயற்சியை வாழ்த்தி தான் நாங்க வந்து வெயில்ல காத்து கடந்து நிக்கணும்னு சொல்லி அப்படித்தான் சொன்னாங்களே தவிர எங்கிட்ட கோரிக்கை மனுக்கள் கூட கொடுக்கறதில்ல